Hi, welcome to Sureshkeerthi lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மார்னிங் ரொட்டீன் தான். பிரம்ம முகூர்த்த பூஜை முடித்தோன்னே அமாவாசை அன்னைக்கு இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். நாலு மணிக்கு எழுந்திரிச்சி வாசலில் சாணி தெளிச்சுட்டு கூட்டி கோலம் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெரிய டவுட்டு, இன்றைக்கி கோலம் போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அமாவாசை அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே கிடையாது. எங்கள் வீட்டுக்கார் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவங்க இறந்துட்டாங்க. அதனால் கோலம் போடலாமா போட வேணாமானே கன்ஃபியூஸ்டு. ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். பா செல் எடுக்கும் போது டக்குன்னு கண்ணில் பட்டுச்சு. இன்றைக்கி போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் கோலம் போட்டுட்டேன். கொஞ்சம் பெருசாக இன்றைக்கி கோலம் போட்டதுனால டைம் ஆகிடுச்சி. கோலம் போட்டுட்டு நான் போட்டுகிட்டே இருக்கும் போதே பாப்பா வந்து குளிச்சிட்டா. தண்ணி விலகி வச்சுட்டேன், அவள் குளிச்சிட்டா. நெக்ஸ்ட்டு நான் கோலம் போட்டு முடித்தோடனே நான் குளிக்க போனப்போ பாப்பாட்ட திரியும் பூவையும் எடுத்துட்டுமா, தண்ணி வந்து கால்படாத இடத்துல ஊற்றிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவளும் அதே மாதிரியே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தில் தண்ணியை ஊற்றிட்டு தண்ணியுமே மாற்றி வச்சுருந்தா. நான் வந்துட்டு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சக்கரை தான் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். அதை வச்சுட்டு சாமி கும்பிட்டுருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ஏன்னா டெய்லரிங் ஒர்க்கு பார்க்குறதுனால ரெகுலராக என்னால் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல. உண்மையாலுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நம்ம வீடும் சுத்தமாக இருக்கும், மனசும் சுத்தமாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவும் நமக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருந்தேன். காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அஞ்சே முக்கால்குள்ளே நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிட்டேன். இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு அப்புறம் உருளி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு பூ எப்படி இருந்தாலும் நான் மாற்றி வச்சுருவேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து உருளியை ரெடி பண்ணி வச்சுருவேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்காகவே நான் ரெடி பண்ணுறதே இல்லை. ஏன்னா நான் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்தாண்ட வந்தால் அவன் எழுந்திரிச்சு மொதல் வந்து அதை கலைக்கிற வேலையாக தான் இருக்கும். அதனால தான் நான் அந்த வேலையை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ச கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக வச்சுட்டு வரும்போது இந்த பையன் எடுத்து எல்லாத்தையுமே கொட்டி விட்டுருவான். அது அதனாலேயே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உருளி வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. நம்ம எப்படி இருப்போம், இப்போ நல்லா கிராண்டாக இருக்கும் அப்படின்னா, அப்பா இவ்வளோ பெரிய வீடா அப்படிம்பாங்க. அப்பா இதெல்லாம் அவள் பண்ணிட்டாளா அப்படின்னு நினப்பாங்க. அதுக்காக அவங்களோட கண் பார்வை, கண் திருஷ்டி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளி உள்வாங்கிக்கும். நம்ம வாசலுக்கு வெளியில் வச்சுருப்போம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா உருளியில் தண்ணி ஊற்றுவீங்க, மஞ்சத்தூள், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம வாசனை பொருட்களால் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பூ நம்ம வச்சுருக்கோமா, அப்போ அந்த உருளியை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ நல்லா இருக்கே, இது எப்படி பண்ண, என்ன பண்ண, அந்த மாதிரி கேட்கும்போது அவங்களுக்கு பெருசாக நம்ம வீட்டுக்குள்ளே வரப்போ வந்து எந்த தாட்டுமே இருக்காது. அதனால தான் கடைங்கள்லேயும் சரி வீட்லேயும் சரி உருளி வந்து வச்சுருக்குறாங்க. நானுமே இப்போ ரெண்டு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இதையும் நான் ரெகுலராக ரொட்டீனாக பண்ணுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா என் பையனால் மட்டும்தான் இதை நான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், செஞ்சு வச்ச பொருளை கஷ்ட எடுத்து கலைச்சிட்றான் அப்படிங்கிற மாதிரி. மற்றபடிலாம் ஓகே தான். எனக்கு ரொம்ப பாசிட்டிவை கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நமக்கு செய்யும் போது அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நமக்கே தினமும் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். பிரம்ம முகூர்த்தம் செய்கிற எல்லா ஒரு ஒருத்தருக்குமே அவங்கவுங்க வாழ்க்கை கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது மாற்றம் கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கும். கண்டிப்பாக கொண்டு வராமலாம் இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக மாறி இருக்கும். அந்த மூணு டு மூன்றரை டு அஞ்சரை இல்லைன்னா மூணு டு அஞ்சரை இந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு டைமிங் தான். என்னோடய வாழ்க்கையுமே அதுதான் மாற்றுச்சு. உண்மையாலுமே என்னோடய டைமையுமே என்னோடய வாழ்க்கையுமே அந்த டைம் தான் வந்து மாற்றுச்சு. ஒரு ஒருத்தரும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்த ப பண்ணுங்க, பூஜை பண்ணுங்கள், உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, நம்பிக்கை தான் வாழ்க்கை. இது நடக்காது, பூஜை பண்ணால் மட்டும் நடந்துருமா? கண்டிப்பாக நடக்காது. அதுக்குண்டான வழிகளை நம்ம தேடினா மட்டும்தான் கண்டிப்பாக அந்த நம்மளுக்கு நடக்கும். இப்போ நான் அதை ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு பூஜை பண்ணால் நடக்காது. அந்த ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியையும் நம்ம பார்த்தா மட்டும்தான் கண்டிப்பாக வந்து இந்த பூஜை நம்ம பண்ண முடியும், வெ வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஒரு ஒருத்தரும் விளக்கேற்ற விளக்கேற்ற தான் விதி மாறும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் கண்டிப்பாக விளக்கேற்றுங்க, கண்டிப்பாக விதி மாறும். நம்மளோட கஷ்டங்கள் நீரும் நீங்கும், கவலைகள் தீரும், பண கஷ்டம் வராது, எதுவுமே நமக்குள்ளே இருக்காது. இப்படி தான் என்னோடய பூஜை வந்து முடிஞ்சிச்சு. அஞ்சே முக்காலுக்கு முடிஞ்சிச்சுங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் என்ன ஒர்க்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமைக்கிற ஒர்க்கு தான். பாப்பா வந்து கோயிலுக்கு போயிட்டா. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால பூசணிக்காய் வந்து அக்கா வீட்டிலேருந்து வந்துச்சு. அதை வச்சு சாம்பார் சாப்பாடு வடிச்சிட்டு, நான் எப்பயும் சாப்பாடு வடிக்க தான் செய்வேன். ஏதோ ஒரு சூழ்நிலையில் எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நான் சாப்பாடு குக்கரில் வச்சுப்பேன், இல்லைன்னா நான் சாப்பாடு வடிச்சுப்பேன். சாப்பாடு சாப்பாடு வடிச்சிட்டு பூசணிக்காய் போட்டு சாம்பார் வச்சு ரசம் வச்சு வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உரிக்க டைம் இல்லை. பக்கத்தில் உள்ளவங்க அக்காவும் ஒரு அம்மாவும் தான் வந்து எனக்கு உரித்து கொடுத்தாங்க.
வாழைப்பூ பொரியல் முருங்கைக்கீரை போட்டு வாழைப்பூ பொரியல் பண்ணிவிட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உளுத்தம் பருப்பு வந்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், செய்யவே இல்லை. சரி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து வடை வந்து செஞ்சுட்டு, உளுத்த வடை சொல்லுவாங்க, அதை வந்து செஞ்சுட்டு சேமியா பாயாசம் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து எங்கள் மாமனாருக்கும் மாமியாருக்கும் இதை தான் நான் செஞ்சு படைச்சிருந்தேன். அமாவாசை அப்படின்னா அப்படிங்கிற இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் எடுக்கலை. அப்புறம் எங்களுக்காக விவரம் தெரிஞ்சதுக்கப்புறமா அமாவாசை கும்பிடணும், நமக்கு மாமனார் மாமியார் கிடையாது, இதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நாளாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நாள் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இடையிலலாம் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா மறந்தவங்களுக்கு மாசி மாதம், புரட்டாசி மாதம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம்லிங் டைமிங்கில் வந்து நாங்கள் எடுத்துப்போம். இது வரைக்கும் அவர் டியூட்டியில் இருந்தாங்க அப்படின்னா இலை போட்டு விரதம் விட மாட்டோம். ஏன்னா லேடிஸ் வந்து விடக்கூடாதுன்னு இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க. அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னா அவர் தான் விடணுமா, அதனால் ச நீ சுரேஷ்க்கு சாப்பாடு கொடுத்து அமுச்சிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அவருக்கு சாப்பாடு கொடுத்து அமுச்சிட்டு தான் சாப்பிடுவேன். அவங்க இருந்தாங்க அப்படின்னா இலை போட்டு விரதம் அவங்களுக்கு அந்த வெத்தலை பாக்கு இந்த மாதிரிலாம் வச்சுட்டு விரதம் விடுவோம். அவங்க இல்லை அப்படின்னா வண்டிக்கு போயிட்டாங்க அப்படின்னா நான் சமைச்சு எச்சி படாமல் அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். அவங்க வண்டியில் சாப்பிட்டுக்குவாங்க. இப்படி தான் எனக்கு வந்து அன்னை இன்னைய அமாவாசை நாள் வந்து போச்சு. இது மாதிரி தான் எப்பயுமே வந்து நாங்கள் விரதமும் சமைச்சு விடுவோம். அவர் வண்டியில் இருந்தாருன்னா கொடுத்து அனுப்பிச்சிருவேன். வீட்டில் இருந்தார் அப்படின்னா வந்துட்டு இலை போட்டு எப்பயும் போல் நாங்கள் விரதம் விடுவோம். நீங்கள் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண்ணுறீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கை வந்து மாறும், கண்டிப்பாக மாறும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணவங்க யாருமே நான் கடன் ஆகிட்டேன், எனக்கு வந்து எந்த நல்லதும் நடக்கலை அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்லவே முடியாது. எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே கண்டிப்பாக நடக்கும். எப்படின்னா நம்ம நினப்போம், அது ஏதோ ஒரு மூலியமாக நடந்துடும், கண்டிப்பாக நடந்துடும். நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், உங்களோட லைஃப் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகிறப்ப இந்த வீடியோக்கு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நான் சமைச்ச சாப்பாடு. சாப்பாடு பார்க்கலாங்களா? இது வந்து வடிச்சிருக்கேன். சாப்பாடு எப்பயுமே பானையில் தான் நான் வடிப்பேன். சாப்பாடு வடிச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் சாம்பார் வச்சுருந்தேன். இதுதான் வந்து சாம்பார். உப்பு கூட பார்க்க மாட்டோம், ஆனால் சாப்பாடு சாம்பார்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி. உப்பே பார்க்க கிடையாது, எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரசம்.
ரசம் வச்சுருந்தேன். அடுத்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போகணும் அப்படிங்கிறதுனால அவளுக்கு அந்த நான் இப்போ தெரியுது பார்த்தீங்களா குட்டியாக பாக்ஸு, அந்த பாக்ஸில் சாப்பாடும் சாம்பாரும் எடுத்து வச்சுட்டு அவளுக்கு ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இலை போட்டு சாப்பிட்ருந்தோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. நீங்கள் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களுக்கு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னா என்னோடய வீடியோக்கு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அது மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. Thank you for வாட்சிங். Thank you thank you so much.